மேசம், சவாலான காரியங்களையும் தைரியத்துடன் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும் மற்றும் குடும்பத்தில் நிம்மதி நிலவும். மேலதிகாரிகளிடம் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி அன்பர்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். யதார்த்தமாக பேசி அனைவரையும் கவர்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் மற்றும் தடைப்பட்ட காரியங்கள் விரைந்து முடியும். மிதுனம் ராசி அன்பர்கள், உறவினர்களிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்ய வாய்ப்புகள் அமையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். கடகம் ராசி அன்பர்களே, மற்றவர்களிடம் பேசும்போது நிதானம் தேவை. வேலையில் சில தாமதங்கள் ஏற்படலாம் என்பதால் திட்டமிட்டு செயல்படவும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். சிம்மம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நிலுவையில் இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. குறிப்பாக உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றவும். கடன் தொடர்பான விஷயங்களில் சாதகமான சூழல் அமையும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க வாய்ப்புள்ளதால் முக்கிய முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி அன்பர்களே, தொட்ட காரியம் துலங்கும். வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு உயரும். சுப செய்திகள் வந்து சேரும். இனிய நாளாக அமையும். மகரம் ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தினருடன் சிறு பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிடுவீர்கள். கும்பம் ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சேமிப்பு உயரும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மீனம் ராசி அன்பர்களே, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். மன அமைதி நிலவும். இன்று சொத்துக்கள் வாங்க அல்லது விற்பனை செய்ய சாதகமான நாள். மீண்டும் நாளை சந்திப்போம்.